திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி அண்ணாமலையார் கோவிலில் உள்ள அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கார்த்திகை தீப கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பத்து நாட்களாக காலை மற்றும் இரவு வேளைகளில் பஞ்சமூர்த்திகள் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதனையடுத்து நாளை மூன்றாம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலில் நான்கு மணி அளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு அதன் பின்பு மாலை ஆறு மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரையானது இன்று அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையில் தீபாராதனைகள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் செய்து கொப்பரையை மலையின் மீது ஏற்றும் பணி துவங்கியது. ஐந்து புள்ளி நான்கு ஐந்து அடி உயரமும் முன்னூறு கிலோ எடை கொண்ட பஞ்சலோகத்தாலான கொப்பரையை தோளில் சுமந்து மலை மீது கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கொப்பரையில் நாளை மாலை ஆறு மணிக்கு நான்காயிரத்தி ஐநூறு கிலோ நெய் நிரப்பி ஆயிரம் மீட்டர் காடா துணி பயன்படுத்தி மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ வெள்ளியம்பல சுவாமிகள் ஆலயத்தில் மூன்றாவது சோமவார பூஜை மற்றும் விமர்சையாக நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வரர் சுவாமிக்கு சந்தனம், விபூதி, பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு யாக பூஜையுடன் நூற்றி எட்டு மகா சங்காபிஷேகம் பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் புவனகிரி சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியின் அருளாசி பெற்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சாந்தநாயகி சமேத புனிகேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. வேத காலத்தில் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட சாபம் நீங்க இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து இங்குள்ள சிவன் மற்றும் சாந்தநாயகி அம்மனை வழிபாடு செய்ததாக புராண வரலாறு கூறுகிறது. மேலும் அடர்ந்த வனமாக இருந்த பகுதியில் புனுகு பூனை உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சாத்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றது. தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் அதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோவிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது. இத்தகைய பழமையும் பல்வேறு பெருமைகளும் வாய்ந்த இக்கோவிலில் கார்த்திகை மாத மூன்றாவது சோமவாரத்தை ஒட்டி ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக புனித நீர் நிரப்பப்பட்ட சங்குகள் வைக்கப்பட்டு பின்னர் யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாகதி நடைபெற்று தீபாராதனை செய்து தொடர்ந்து சங்குகளில் நிரப்பப்பட்ட புனித நீரால் மூலவர் புனிகேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற திருத்தலம் திருக்குறுங்குடி அருள்மிகு ஸ்ரீ அழகிய நம்பிராயர் திருக்கோவில். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் பெருமாள் நின்று நம்பி, கிடந்த நம்பி, இருந்த நம்பி என்று மூன்று ரூபங்களில் மூலவராக அருள் பாலிக்கின்றார். தன் பக்தன் நம்பாடுவானுக்காக கொடிமரத்தை விலக்கி காட்சி கொடுத்த தலமாகும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசியில் கைசிக புராணம் ஏடு வாசிக்கும் விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். சிறப்பு வாய்ந்த கைசிக ஏகாதசி திருவிழா நேற்று திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் அனுகிரகத்துடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி காலையில் அழகிய நம்பிராயருக்கு சிறப்பு திருமஞ்சனம் மற்றும் அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இரவில் தங்க தோளுக்கினியான் பல்லக்கில் ஸ்ரீ அழகிய நம்பி தன் தேவியருடன் மூலஸ்தானத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கைசிக ஏகாதசி விழாவிற்கு எழுந்தருளினார். திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் மற்றும் வைணவ பெரியவர்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரிய திருமடல் பாடல்கள் பாடியபடி வர கைசிக மண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகளுக்கு ராஜவரிசை மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து டி வி எஸ் குழுமத்தினரால் கைசிக புராணம் நாடகமாக நடத்தப்பட்டது. அதிகாலையில் கைசிக மண்டபத்தில் பெருமாள் முன் அரையர் கைசிக புராணத்தை அபிநயத்துடன் வியாக்கியானம் செய்தார். தொடர்ந்து கைசிக புராணம் ஏடு வாசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிறைவாக பெருமாளுக்கு சாற்று மறை நடைபெற்று தீர்த்த பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. திருக்கோவில் வளாகத்தில் ஆன்மீக உபன்யாசங்கள், பள்ளி மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் சிறப்பு பெற்றதாகும். இங்கு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி அன்று நம்பாடுவான் என்ற பக்தனுக்கு பெருமாள் அருள் செய்ததை முன்னிட்டும் குளிர்காலம் வருவதால் அதனை பக்தர்களுக்கு அறிவிக்கும் வண்ணமும் இங்கு கோவில் கொண்டு அருள் பாலிக்கும் சுவாமிகளுக்கு நூற்றி எட்டு போர்வைகள் சாற்றப்படும் வைபவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த ஆண்டு இவ்வைபவம் இன்று அதிகாலை சிறப்பாக நடைபெற்றது. இந்த வைபவத்தின் போது இன்று ஒரு நாள் மட்டுமே கருடாழ்வார் சன்னதியிலிருந்து புறப்பட்டு பகல் பத்து மண்டபம் எழுந்தருள்வார். இங்கு ஆண்டாள் ரங்கமன்னார், பெரிய பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கு நூற்றி எட்டு போர்வை சாற்றும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அதிகாலையில் புராணம் வாசிக்கப்பட்டது. அதிகாலை வேளையில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் திருக்கார்த்திகை தீப திருவிழா ஒன்பதாம் நாள் காலை உற்சவத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகரருக்கு திருக்கல்யாண மண்டபத்தில் வண்ண வண்ண மலர்களால் மலர் மாலைகள் சாற்றப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விநாயகர் மூஷிக வாகனத்திலும் சந்திரசேகரர் புருஷா மிருக வாகனத்திலும் ராஜகோபுரம் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் எழுந்துள்ளினர். இதனைத் தொடர்ந்து விநாயகர் மற்றும் சந்திரசேகரர் ஒன்றன் பின் ஒன்றாக நான்கு மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.